குளிச்சிட்டு இருக்க நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் குளிக்க இங்கே குளிச்சிருக்காண்டா.
ஏய் ரொம்ப போர்ஸா திட்டுறாங்கடா.
ஏய் Okay, hey guys, this is Vetti Paiyan. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒருத்தன் உள்ளே வர்றான். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன். ஸோ வந்து ரொம்ப நாள் கழித்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மீட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நான் என்னை வந்து ரெக்கார்ட் கூட பண்ண விட மாட்டாங்க. ஸோ வந்து நம்ம வந்து கார் அதுதான். ஸோ ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு தூத்துக்குடியில் இருக்காங்க. எஸ் எஸ் தூத்துக்குடி வந்தாச்சு. நான் ஃப்ரெண்டு இது எல்லாருமே இங்கே ஆக்சுவலாக இருக்கிற அந்த இவன் இவன் பேர் ராம், ஜான், மணி, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து காரில் வந்தோம். ஸோ செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க வரும்போது. சீரியஸாக வந்து காலேஜ் வந்துட்டு காலேஜ் முடிச்சது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் முடித்தோம். முடிச்சுட்டு அவன் அவன் அப்படி அப்படியே எல்லாருமே அவன் வேலைக்கு போயிட்டானுங்க. நானும் எல்லாருமே வேலைக்கு போயாச்சு. ஸோ ஒருத்தன் ஃபாரின் போயிட்டான். ஸோ அவனுக்காக தான் அந்த வீடியோ முக்காசி மேக் பண்ணுறது. அவன் தான் சொன்னான், மச்சான் நீ விலாக் எடுத்தே ஆகணும் அப்படின்னு. எப்படா எடுக்கிறது, கூச்சமாக இருக்குடா அப்படின்னு சொன்னேன். ஏய் விலாக் எடுத்து எனக்காக தான் அனுப்புடா அப்படின்னா. ஸோ அதுக்காக தான் எடுத்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன். ஸோ நம்ம ஏரியா சிவகங்கையிலேருந்து ஸோ இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆ இல்லை இல்லை ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்குங்க. ஸோ வந்தாச்சு. ஸோ இதுதான் இன்ட்ரோ. இன்ட்ரோ ரொம்ப பெருசாக போயிட்டுருக்குல்ல. ஸோ போக போக பசங்களோட அந்த இதை பார்த்துட்டு இருக்கீங்க. இருங்க, என்னை ரெக்கார்டு கூட பண்ண மாட்டேறாங்க, ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்காண்டா அப்படின்ட்டு. ஓகே கைஸ், ஸோ பார்க்கலாம். இப்போ வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக வந்துட்டோங்க. நான் வந்து அங்கேருந்து நான் வந்து இதை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்ரோ எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், கலாய்ச்சி கொண்டுருவாங்க என்னை. அதனால தான் காருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ டெக்கரேட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதுதான் நம்ம பண்ண டெக்கரேஷன். இவ்வளோ நேரம் நான் பண்ண டெக்கரேஷன் இதுதான்.
நீ பண்ணேன்னு சொல்லிட்டு நான் கீழ் பிடி. நாங்கள் பண்ணோம்.
போதும் போதும் போதும்.
இது வந்து இலவச கார் இணைப்பு, இது டெக்கரேஷன் இணைப்பு.
ஒரு காமெடி ஆடி வரல.
இங்கே இதான் நேற்று என்னமோ சொன்னான்டா அவன், கேமரா இருந்தாலும் பரவாயில்ல மச்சி.
மச்சி நாம அதை தான் மச்சி நம்ம கண்டுக்க போகிறது இல்லை மச்சி, மேட்ரு இல்லை. இப்போ வந்து அது என்னன்னா நான் சொல்றேன் இரு.
காமெடி முன்னாடியே சிரிக்க.
ஏ இதான் லைட்டாக ஒரு ஒரு வைபை உருவாக்கிக்குவோம் நம்மளே. ஏன்னா ஸ்டார்டிங்கே சிரிச்சோம்னா லாஸ்ட்டில் சிரிக்காட்டி பிரச்சனை இல்லை. இல்லை என்ன சொல்ற மச்சி, இப்போ இதெல்லாம் அவர் பார்க்குறாரு.
சொல்லு சொல்லு.
இவன் சிரிப்பை கட்டுப்படுத்திட்டு இருக்கான்டா.
ஏ கட்டுப்படுத்தலாம் இல்லை இல்லை மச்சி.
நானும் இல்லை மச்சி.
அது என்னன்னா இப்போ வந்து ஒருத்தி பொண்ணு வந்து ஒருத்தன் கேட்குறப்ப, நீ இப்போ பையனா இவன் பொண்ணு, இவ்வளோ நாள் என்ன நீ ஸ்டெப்னி ஸ்டெப்னி அதே வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறா.
அதுக்கு இந்த இந்த
உனக்கு புரியுதா இல்லை? ஸ்டெப்னி அதே வச்சிருக்கியா கேட்குறா.
ப்ரோ இல்லாட்டினா ஒன்று பண்ணலாம், சுற்றி வர எத்தனை ரோஸ் தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சிடலாம்.
அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வாழ்க்கையில் என்னைக்கெல்லாம் நான் துவண்டு போகிறேனோ அன்னைக்கு ஃபுல்லாக நீ எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பாக நீயா இருக்கனால ஸ்டெப்பு நீயா இருக்கனால ஸ்டெப்பு நீ ஸ்டெப்பு.
ஒயிட் ரோஸை சைடில் போட்டுக்கலாம்.
அப்படி மாறி இது வந்து நகைச்சுவையில் இது ஒரு க கருத்து,
குப்பீர் சிரிப்பு இல்லை இல்லை, இது கருத்து.
கருத்து.
அவ்வளோதான். இதை நீ நகைச்சுவை எடுத்துக்கிட்டா அது உன் விருப்பம்.
இவன் ஏன்டா அப்படி இருக்கேன் உம்முனே?
Subscribe to
ஏன்னா அவன் வச்சிருக்கேன் ஸ்டெப்னி. அதே உனக்கு வேற ஒன்றும் இல்லை.
மச்சான் நீ ஏன் உம்முனே இருக்க?
என்னோட அடுத்த ஸ்டெப்பா நீ இருக்கனால, அடுத்த ஸ்டெப்பா நீ இருக்கனால
ப்ரோ இந்த ஒன்பது ரவுண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சு மற்ற எல்லாத்தையும் குத்தி விட்டுருங்க. போதும் போதும் போதும்.
போதும் போதும்,
ஃபினிஷிங்.
ரொம்ப லென்த்தாக போகுது.
இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம். ஃப்ரெண்டு மேரேஜுக்கு வந்தோம். அதனால் இந்த தண்ணியில் தான் குளிக்க ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கல. ரொம்ப சேடான நியூஸு. இப்போ தண்ணிக்குள்ளே முங்க போகிறோம். தண்ணி எப்படி இருக்குது? ஜில்லுன்னு இருக்கா? எப்படி
ஏய் இது எங்கிட்ட ஆளாம் ம் ஆங்கில சொல்லாத, நடந்து போகிறேன்.
பள்ளமாடா? ஏன்ட்டு நீ சொன்னீடா, அதே எப்படி நானும் விழுந்துருப்பேன்டா. எல்லாம் வச்சு காப்பாற்றிட்டேன். வராங்க, நான் போய் லோ ஆங்கிள் எடுக்கணும். ஏய் வா டக்குனு குளிக்கணும், டே லேட்டாச்சு.
நீ எடுத்துட்டு நான் பேசிக்கிறேன்.
ம் சரி மச்சி, நான் தண்ணிக்குள்ளே முங்கணும் மச்சி.
அதாவது கைஸ் என்னன்னா, ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
இல்லை இல்லை ஐயோ மூஞ்சி சரி.
என் மூஞ்சி இதுலடா மூஞ்சி என்னடா அடி கீழே கட்டுற.
நான் இப்போ அதுக்குள்ளே ஆள் வந்துட்டாப்புல. பேசுகிற நிறையா இருந்துச்சு.
ஒரு இடத்துக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே உள்ள இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிறணும், சரிங்களா?
ம்
குளிக்கிறதுக்கு தான் இருக்கணும், இதில் குளிச்சுட்டு போயிடணும்.
ஆமாம்,
அவமானம் பண்ண பண்ணக்கூடாது.
பகுமானம்லாம் பண்ணக்கூடாது, ரூம்லாம் கேட்கக்கூடாது.
நான் அவர் பாருங்க வலிக்கு நம்ம விழுக தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். காலு
நம்ம விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேரம்
காலு எனக்கு கொஞ்சம் கோளாறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா என்ன தேடி வேறு ஒருத்தர் இன்றைக்கி அட்டாக் பண்ணியிருக்கலாம். தண்ணிக்குள்
ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கேன், பார்க்கறீங்களா?
அது புடுங்கையிலே பார்த்துட்டேன், புடுங்கையிலே வீடியோ எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே தவு மச்சான்.
மச்சி புதக்குழி இதை குழியில் போய் மாட்டிக்கிட்டோன்னா காப்பாற்றிடுங்க, கால் வலி. அந்த ஒருத்தர் வராரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ லைட்டா.
இப்பொழுது முங்க போகிறோம். ஆனால் ஆழம் இங்கேயுமே இல்லை.
ஆ சூப்பர். இப்போ என்ன கரெக்டாக போகிறேன், இப்போ முடிஞ்சுது.
ம்
ஆழமே இல்லாமல் போயிட்டு இருக்க.
ஆழமே இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம காலை மடக்கிட்டோம்னா நமக்கு ஆழமாக தெரிஞ்சிடும், வேறு ஒன்றும் இல்லை. இது என் ஃபாரினில் இருக்க என் ஃப்ரெண்டு நிர்வீனுக்காண்டி தொண்டியில் பண்ண விலாகு இப்போ தான் பண்ணுறவன். ஜி எல்லாம் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. விக்கி தெளிவாக தெரியுமா தெரியாதா? இப்போவும் கேட்க. அப்போ நான் இப்போ சைடில் வச்சு நீச்சல் அடிச்சுட்டு போவா? ஏ இங்கிட்ட ஆழம்டா, இங்கிட்ட ஆழம். ஆ அப்பப்போ கழுத்தில் உள்ள செயினையும் பார்த்துக்கணே. எங்கிட்ட? ஏ இல்லை இல்லை, அவ்வளோ டக்குன்னு கலடாதுடா.
ஆமாங்க
மச்சி மச்சி இந்த மாதிரி என்ன ஏறா நான் எப்படி எப்படி எடுத்து இந்த இருக்குடா அப்படியே.
வர்றான்டா வர்றான்டா கூலி கூலி.
ஏய் நீ நீ முங்கையில் இது மேலே இருக்கும், நீ வெளில இது தண்ணிக்குள்ளே இருக்கும். ஏன் வச்சு வீடியோ ஆச்சு இறங்காத.
மச்சி மூணு நேரம் இருக்கலாம் ஒரு சார். மச்சி யார் ரொம்ப நேரம் முங்கி இருக்கிறதோ கைஸ் ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறேன்.
ஆ
என்னன்னு கேட்டிங்கன்னா யார் ரொம்ப நேரம் வந்து மூச்சு தம் கட்டி உள்ளே இருக்கிறேன்னு சொல்லிட்டு.
தம் கட்டிட்டாங்க already.
Okay ready
இப்போ மூச்சை மட்டும் பிடிக்க வேண்டிய இருக்கு.
ரெடி ரெடி ஒன்.
இல்லை ப்ரோ இரு ப்ரோ, இது வந்து சீட்டிங் பண்ணீங்கன்னா நான் சொல்லிட்டேன், ஏ எந்திரிச்சிட்டீங்கன்னா ஒத்துக்குங்க.
ஆமாங்க கைஸ், சீட்டிங் பண்ணால் நீங்களே பார்த்துக்கோங்க சரிங்களா?
அவன் அவன் இந்த வெளியில் வந்துக்கிட்டு இவன் எந்திரிக்கையில் முங்குறது, அப்புறம் அவன் எந்திரிச்சிட்டு நீ முங்குறது, அப்புறம் ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு ஒருத்தரை கொள்றது, இந்த வேலை வச்சுக்காதீங்க சரியா?
சரி ஓகே.
ஆனால் ரெக்கார்டு போடல இல்லை இன்ன வரைக்கும், கேமரா ரெக்கார்டு ஆகலைல.
ஒரு நிமிஷம், ரெக்கார்ட் எல்லாமே இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ்,
எக்ஸ்போஷர் இருக்கு. ஓகேடா.
தண்ணிக்குள்ள முக்கியாச்சு.
ம்
ஓகேவா? ரெடி? கழுத்துல காதில் கிடக்கூடாது, பார்த்துக்குங்க. கலாணி பண்ண
கைஸ் கைஸ் இங்கே பாருங்களேன், எப்படி உக்காந்து இப்படி யாராவது போடுவாங்களா? இல்லை இப்படி யாராவது சேம் போடுவாங்களா? பார்த்தீங்களா இப்படி உட்காந்து சேம் போட்டுட்டு இருக்கேன்.
எப்படி போட போட போகிறேன்?
குளிச்சிட்டு இருக்கேன். நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் குளிக்க இங்கே குளிச்சிருக்காண்டா. ஏய்
பதினொன்னு சொன்னேன், பதினொன்னே கால்னு சொல்லிக்க, அவ்வளோதான்.
இல்லை இது இது மச்சி நீ டீ சொல்லிட்டோம் மச்சி, பேசிக்கிட்டு இருப்பேன், கரெக்டாக குடிக்க வந்துடுறேன்.
மச்சிடே நான் சொல்றேன்,
போடா நீ போய் டீயை சொல்லிட்டு வாடா.
எனக்கு எனக்கு டீ வேணாம் மச்சி, நான் டீ குடிக்க மாட்டேன்.
டேய் அவங்களுக்கு வேணுமாண்ணா, அவங்க போக மாட்டாங்கடா.
ஏய் நீ வாடா, நீ வாடா, நீ
சரி நீ வாடா.
வாங்கடா.
வாப்பு.
அதகாரம் இல்லை.
காஃபிடா.
காசு காசு இது கொடுக்க சொல்லுவாங்க, நீ வாப்பு தர்றாங்களே, கொடுத்தாலும் அனுப்பிவிடுவோம் ஊருக்கு.
மோத்தா.
சரியா வராது.
கைஸ் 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 ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ வந்துட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேற்று செம்ம ஃபன்னு ஃபன் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இதில் என்ன ஃபன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி உட்காந்துருக்க ரெண்டு பேர் வந்து சென்னை போகணும். ஸோ தூத்துக்குடியிலேருந்து இவனுங்க வந்து சென்னை போனோம், நாங்கள் ரெண்டு பேர் வந்துட்டு நம்ம ஏரியா சிவகங்கைக்கு போகணும், சிவகங்கை காரைக்குடி போகணும்னு வச்சுக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களை வந்து நீங்கள் ம மதுரையில் ட்ராப் பண்ணிடுங்க, மதுரையில் ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே போங்க அப்படின்றாங்க. பட் ஆனால் மதுரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து one six two one six two kilometres வருது. ஆனால் வந்துட்டு இதே தேவகோட்டை போட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பரமக்குடி வழியாக போயிட்டு ஒரு அது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வருது. ஸோ இங்கே போயிட்டு நம்ம தூத்துக்குடியில் சாரி மதுரையில் விட்டுட்டு மறுபடியும் தேவகோட்டை போனோம் அப்படின்னா மதுரை டு தேவகோட்டை ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வரும். ஸோ ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தொண்ணூறு கூட வரல, அதனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வாங்கடா பரமக்குடியிலேருந்து மதுரைக்கு பஸ் விடா, அதில் போய்க்கங்கடா அப்படின்னு சொன்னால் கேட்பனாங்கிறாங்க கைஸ். அதுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணுறாங்க. ஸோ அதுக்குள்ளே முதல்ல டேய் டீயை போட்டு வர்றானா அப்புறம் பேசிக்கலாம்டா அப்படின்ட்டு டீ போட போயிட்டானுங்க. ஸோ நம்மளும் அப்படியே டீயில் போய் கலந்துட்டு வந்துட வேண்டியதான். நீங்களே பாருங்க அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு.
அதான் பிரச்சனை இல்லை. கரெக்டு. அடுத்த ட்ரிப்லாம் சொந்த காரில் தான் போகிறோம், புரியுதா? உண்மையிலே வாங்க ஒரு ரெடி பண்ணி எடுப்பேன்.
நான் என்ன சொல்றேன், எப்படி நீ லேட்டா தான் போக போற?
நம்மளாம் ஷேர் பண்ணியாவது எடுத்துறேன் காரு.
நீ யாரு இவன் உள்ளேயே வர்றானே கேமரா கொண்டுட்டு.
இல்லை என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க.
கொளுத்திரியோட கொளுத்தி
என்னடா சொன்னீங்க?
சரி சொல்லிட்டே
எனக்கு என்ன மச்சி, என்ன காப்பிடா டீ சொன்னா நல்லா சோக்கா போடுறீங்கடா, ஆனால் பழசா இருக்குடா.
சோக்கா இருக்கா?
நான் இதெல்லாம் பெயிண்ட் நினைச்சேன், ஒட்டிக்கிச்சு பழைய பழைய டீ. பரமக்குடி வந்து பொறுமையாக போ. ஏன்னா ஒரு இதுதான வேகமாக போயிடும்டா பரமக்குடிக்கு.
டேய் உனக்கு எழு
ஏ
எண்பது கிலோமீட்டர் பாரு, இருபத்தஞ்சு கிலோமீட்டர்
ஏ ஓம்சரா
கொளுத்திருவேன்.
நான் சொல்லிட்டேன்ல, எவனுக்கு என்னமோ வந்தா ஃபோன் பேசுறீங்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கேன் அவன் பாட்டுக்கு, நீங்கள் எதோ பண்ணிக்கங்கடா அப்படின்னு.
மல்லு கட்டிக்கிறீங்க
இவனும் தானே அதில் ஒரு பார்ட்டு. ஆனால் அவனை பார்த்தியா இல்லையா? கண்டுக்கவே மாட்டான்.
சொல்றான் பாரு.
அந்த மாதிரி நீ இரு மச்சான், be happy be happy. Nice, அவ்வளோதான். டீ அடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேய் ஏன்டா இதெல்லாம் பிடிங்கி போட்டு தான் போகிறோமா?
பார்த்தீங்கன்னா இது ஊரா வீட்டுக்காரு, நம்மளை செருப்பு கழட்டி எடுத்து போவாங்க.
இது சரி, இது இருக்கட்டும் மச்சி, இது மட்டும் இருக்கட்டும், இது சிம்பிளாக. ஏய் அது இருக்கட்டும்டா, அது இருக்கட்டும். என்ன மணி இது மட்டும் இருக்கட்டும்டா. ஏய் இருக்கட்டும்டா. பாடுறா மொட்டடின்னு இருக்கு வர்ற இப்போ பார்க்குறதுக்கு. இவன் தான்டா.
வேற அது.